Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. எனக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிறக்க போகிறேன்னு சொன்னால், என்கிட்ட வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, குக்கிங் வீடியோஸ் அக்கா குக்கிங் வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் நான் குக்கிங் வீடியோஸ் போடலாம்னு இருக்கேன். நானே குக்கிங் செய்து போட போகிறேன். ஆனால் அது ஒன்றே உண்டு, நான் செய்கிற குக்கிங்கை பார்த்து நீங்கள் செய்யக்கூடாது, ஓகேவா? செய்து சாப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு நானே பொறுப்பு கிடையாது. நான் முன்னுக்கே சொல்லிட்டேன். இது வந்து நான் எப்படி நான் குக்கிங் செய்ய போகிறேன்றதை நான் காட்டுறேன், ஓகேவா? நீங்கள் பாருங்கள். ஆனால் நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு ஏதாவது மாட்டிக்கிறாதீங்க. இந்த யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். என்ன வைக்கடாப்பா நண்பர்களே, ஆரம்பிக்கலாமா? எல்லாமே ரெடி. இங்கே பாருங்க, சட்டி எவ்வளோ பெரிய கல்லில் சட்டி. அங்கே இங்கே எல்லாம் வந்தால் எல்லாம் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த பக்கத்து வீடு சந்திரமுகி அரண்மனை மாதிரி தான் வந்து உட்காந்துருக்கேன், சமைக்க போகிறோம். அங்கே வீட்டை கிளவி டும் டும்னு கத்துவோம், அதனால இங்கே வந்து நிற்கிறேன். இன்றைக்கு என்னென்ன ப்ரோண்டெல்லாம் எடுக்க காத்திருக்காளோ இந்த சாலினி, கடவுள் தான் காப்பாற்றணும். வீடியோஸுக்கு சமைக்கிறல ரொம்ப பயமாக இருக்கும். தனியாக சமைச்சா கூட ஓகே, வீடியோஸுக்கு சமைக்கிறல கொஞ்சம் ஏதாவது சொதப்பிச்சுன்னா நோண்டியா போயிருமே, கமெண்ட்ஸ் நோண்டியா வருமேனு பயம், ஓகேவா? சரி, ஓகே, எல்லாம் பழகுவோம் பழகுவோம். ஓகே, இந்த வீடியோஸ் முழுசாக பாருங்க. சமைக்க போகிறோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, அடுப்பை மூட்டுவோம். எரியுது எரியுது. ஐயோ, என்ன நடக்க போதோ. ஐ மாறு துடு துடு. ஐயோ, துணி எடுத்துட்டு வரல. ஓகே, இப்ப என்ன விட போறேன்? ஐயோ, என்ன விட்டாச்சு? என்ன நல்லா கொதிச்சுட்டுது. ஓகே, என்ன சொல்லுங்க, வெந்தயம். ஓகே, நானே கேமரா பிடிக்க வேண்டியதா இருக்கு. அழியாத ஐயோ பாட்டு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் போட போகிறோம்.
என்னுடைய சமையல் இதுதான். நண்பர்கள் எங்கே? ஓகே, மீன் பார்த்தீங்களா? மீன் ஃபிஷ் தானே சமைக்க போகிறேன். ஓகே, நல்ல தேவையான அந்த என் கிச்சனுக்கு உள்ள எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் வதக்கட்டு. நண்பர்களே, வெங்காயம் ஓரளவு இதாக வந்துட்டுது. ஓகே, வெந்தயம் காடிக்கிட்டு கருகின மாதிரி இருக்கு. நண்பர்களே, வெங்காயம்லாம் போட்டாச்சு. பால் விட போகிறேன். பால் பால் எனக்கு தெரிஞ்ச சமையல் ஓகேவா? யாரும் குறை சொல்கிறீங்களோ குறை சொல்ல எனக்கு தெரியாது. நான் இப்படி தான் செய்யறேன்னா அதனால நான் வந்து எப்படியே செய்கிறேன். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பால் விட போகிறேன். இப்போ பால் விட்டாச்சு. இப்போ மிளகாய் தூள் பெரிய போத்தரோட எடுத்துட்டு வந்துட்டோம். காரம் தள்ளி விட்டு 1 2 3 3 கரண்டி போட்டிருக்கேன். ஓகேவா? அங்கே என் வீட்டில் சமைக்கிறது வேற, இதில் வந்து சமைக்கிறது கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்குது. என்ன பண்ண? ஓகேவா, நல்ல வாசம் அடிக்குது. அழியாத சோகம் அதை நீதான் கொடுத்தாய். ஓகே, பூண்டு உள்ளி போடுறேன். உள்ளி போட்டாச்சு. ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அடுத்தது வந்து உப்பு. உப்பு போட மறந்துட்டேன். உப்பு எவ்வளோ போடுவாங்க? இவ்வளோ உப்பு போடும். உப்பு ஓகே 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 போட்டாச்சு போட்டாச்சு. ஆ சுடுது.
இப்போ தக்காளி கழுவுவோம். தக்காளி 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 தக்காளி. தக்காளி வெட்ட போறேன். தெரியுதா உங்களுக்கு? தக்காளி தக்காளி நான் பச்சையாக சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். கறி கொதிச்சு கொண்டு இருக்கிறது. 3 தக்காளி எடுத்து, 3 பெரிய தக்காளி. அக்கை ஓகே, வெட்டியாச்சு. கொதிக்குது கறி, கொதிச்சு கொண்டு வருகிறது. கறி கொஞ்சம் தக்காளி போட்டுருணும். நண்பர்களே பாருங்கோ, கறி கொதிச்சு வருகின்றன. இப்போ மீனை போட்டால் சரி. ஃபிஷ், இது என்ன மீன் எனக்கு தெரியாது, பேர் தெரியாது. மீன் போட போகிறேன். பிரிச்சுக்குள்ளே வச்ச ஃப்ரெஷ் மீன் தான். தக்காளியும் போட போகிறேன். இந்த கறி என்ன ஆக போதோ கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும். எல்லாத்தையும் போட்டு விட்டாட்டன், எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டேன். கடைசியாக புளி வேணும், புளி.
ஓகே, எல்லாம் போட்டாச்சு. டார்லிங், இங்கே பாரு, கொதிக்குது கறி. நண்பர்களே, கறி கொதிக்கிறது பார்த்தீங்களா? நண்பர்களே, கறி கொதிச்சிருச்சு. ஓகேவா? கறி கொதிச்சிருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் குழஞ்சு போயிடும். ஓகேவா? இன்றைக்கு என்ன சாப்பிட்டு இன்றைக்கு பேஜில் தான் போகுதோ தெரியல. ஓகேவா? கறி கொதிச்சிருச்சு, இறக்கிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நான் சமைச்சது எப்படி இருக்குன்னு. ஓகே, வெயிட், புளி விட மறந்துட்டேன். புளி கரைச்சி வச்சிருக்கேன். புளி கரைச்சி வச்சிருக்க விட போகிறேன் இப்போ. நண்பர்களே, சமைச்சாச்சு. பிளேட்லையும் சாப்பாடு போட்டாச்சு. சொண்டு மீன் போட்டிருக்கேன். ஏய், அட்டுக்கோ பார்த்துக்கோ, பார்த்தீங்களா? ஸோ என்ன மாதிரி இருக்க போது தெரியும். இப்போ சொல்லிங்களேன், இடது கையில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். மிரல தெரியும், எப்படி தான் அப்படி தெரியுது. ஓகே, ஃபஸ்ட்டு மீனை சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, முதல் கறியை சாப்பிட்டு பார்ப்போம், மீனை சாப்பிட்டு பார்த்தாச்சு. நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமைச்சேன், நல்லா தான் இருக்குது. சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. பசிக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் ஆகலும் டேஸ்ட் இல்லாமல், ஆகலும் டேஸ்ட் இல்லாமல் இல்லை, ஒரு ரெண்டு கிடப்பட்ட இதில் இருக்குது சாப்பாடு. ஓகே, என்னுடைய சமையல் டேஸ்ட்டு பார்த்தாச்சு. இந்த வீடியோஸ்க்குள்ள அடுத்து என்ன குக்கிங்னு சொல்லுங்கள், நான் சமைச்சு வீடியோஸ் போடுறேன். ஓகே, பாய்.